இன்று உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் கோவை புறநகர் வடக்கு மாவட்டம் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. மேட்டுப்பாளையம், தொண்டாமுத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தவெக நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு உணவு வழங்கினர். அப்போது பேசிய கோவை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் ராஜ்குமார், பட்டினி மரணங்கள் வேதனைக்குரியது எனவும், தவெக ஆட்சியில் விலைவாசிகளை கட்டுப்படுத்த தவெக தலைவர் விஜய் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார் என நம்பிக்கை தெரிவித்தார்.
மே 28 பார்த்தீங்கன்னா 2 வருஷமா நான் வந்து தளபதி அவர்கள் சொன்னபடி பட்டியல் கடைபிடிச்சிட்டு இருக்கோம். இது மூணாவது வருஷம். மூணாவது வருஷம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள அனைத்து தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் சார்பாக எல்லா இடங்களிலும் பட்டினி தினத்தை அனுசரிக்க ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு நேரம் எல்லாத்துக்கும் உணவு. இப்போ எங்க வந்து பார்த்தீங்கன்னா புறநகர் வடக்கு மாவட்டம் தொண்டாமுத்தூர் தொகுதி, மேட்டுப்பாளையம் தொகுதி சார்ந்தது. இப்போ மேட்டுப்பாளைய தொகுதியில பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 இடத்துல கொடுத்துட்டு இருக்காங்க. தொண்டாமுத்தூர் தொகுதியில பார்த்தீங்கன்னா இன்னொரு 10 இடத்துல இந்த மாதிரி எல்லாம் தொடர்ந்து மூணாவது வருஷம். அதனால கழகத்தோட சிறப்பாக எல்லாத்துக்கும் உணவு கொடுத்து உணவு வந்து விலைவாசியெல்லாம் கட்டுப்படுத்தணும். விலைவாசியை கட்டுப்படுத்தி மக்களுக்கு வந்து விலைவாசி அந்த மளிகை பொருட்கள் அரிசி எல்லாம் வந்து விலைவாசி கம்மியாக கிடைக்கணுங்கிறதுக்காக தமிழக வெற்றி கழகத்தால் ஆட்சி அமைக்கும்போது கண்டிப்பாக நடக்கும். இது காவல்துறையில செஞ்ச மாதிரி தெரியல, ஆளுங்கட்சி தூண்டிவிட்டு செஞ்ச மாதிரி தான் எங்களுக்கு தோணும். தலைவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, மாநில பொதுச் செயலாளர் நேரில் போய் பார்த்துருக்காரு. அது நேற்று நைட்டு வந்து விசாரணை கமிஷன் வந்து காவல்துறை அமைச்சிருக்காங்க. விசாரணை என்ன பண்ணிட்டு என்ன சொல்றாங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஆனால் இது பெண்கள் மேலே வைக்கிறது வன்மையாக கண்டிக்கப்படுகிறது.
இதனைத் தொடர்ந்து பேசிய மகளிர் அணி நிர்வாகிகள், திமுக ஆட்சியில் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை. விலைவாசி குறைப்போம் என வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த பின் விலைவாசி அதிகரித்துவிட்டது என குற்றச்சாட்டை முன்வைத்தனர்.
இங்க சுண்டகாமுத்தூர் 89வது வார்டுல வந்து இன்னைக்கு பட்டினி தினத்தை முன்னிட்டு மகளிர்கள் வந்து நிறைய பேத்துக்கு உணவு இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சுண்டகாமுத்தூர் மட்டும் இல்ல, நிறைய இடத்துல இங்க தளபதி அவர்களோட இன்ஃபர்மேஷனை பொறுத்து நாங்க எல்லா இடத்துலயும் வந்து ஃபுட்டு இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். இது ரொம்ப சிறப்பான செயல். உணவு கொடுக்கறதுங்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அது எங்க கட்சி சார்பா தலைமையில இருந்து இன்ஃபர்மேஷன் வந்தது. ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு. இது வரைக்கும் வந்து நம்ம பிரைவேட்டா எங்கேயுமே இந்த மாதிரி பண்ணி நான் பார்த்ததே இல்லை. இப்ப கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல நம்ம பெண்கள் வந்து முன்னாடி நின்று இது பண்றதுங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். 89வது வார்டுல இருக்க பெண்கள் இது வந்து ரொம்ப சிறப்பா பண்றாங்க. நீர்மோர் கொடுக்கறதாகட்டும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி நலத்திட்டங்கள் கொடுக்கறதாகட்டும், எங்க என்ன ஃபங்க்ஷன் வந்து தலைமையில இருந்து எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்தாலும் இவங்க முன்னெடுத்து எல்லா விஷயமும் பண்றாங்க. இதுல நாங்களும் பங்கு பெறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். தமிழக அரசு வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்த கமிட்மெண்ட் மொத்தமா வேற மாதிரி இருந்தது. நாங்க பெட்ரோல் விலை கம்மி பண்ணுவோம், டீசல் விலை கம்மி பண்ணுவோம், அதுக்கப்புறம் வந்துட்டு கேஸ் விலை கம்மி பண்ணுவோம்னு எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் வேற மாதிரி சொன்னாங்க. பட் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இது எதுவுமே நடக்கல. எல்லாமே தான் ஆயிருக்கு. ஈவன் கரண்ட் பில்லு கூட அதிகமாக தான் ஆயிருக்கே தவிர அவங்க சொன்ன நல திட்டங்கள் எதுவுமே இது வரைக்கும் பண்ணின மாதிரி தெரியல. 2026ல தளபதி அவர்கள் ஆட்சி அமைச்சா அவர் சொல்ற எல்லாமே பெண்களுக்காகவும் மகளிருக்காகவும் மக்களுக்காகவும் எல்லாமே பண்ணி தருவாங்க. இந்த நிலை கண்டிப்பா மாறும். அம்பிகா, செயற்குழு உறுப்பினர்.
முன்னாடியே எங்க தளபதி வந்து விலையில்லா விருந்தகம்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காரு. டெய்லி டெய்லி வந்து நாங்க கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து எங்களோட தளபதியின் அறிவுறுத்தல் படி, எங்க கட்சியின் செயலாளரின் அறிவுறுத்தல் படி எல்லா பக்கமும் கொடுத்துட்டு இருக்காங்க. எங்களோட பேசிக் இதே வந்து உணவு, உடை, இருப்பிடம் மற்றும் வீடு, அதுதான். ஸோ 2026ல தளபதி வந்தாருன்னா வருவாரு கண்டிப்பா. இது எல்லா நீட்ஸும், இதுதான் பேசிக் நீட்ஸ். பேசிக் நீட்ஸ் எல்லாமே எல்லாத்துக்குமே செஞ்சு தரப்படும். தமிழ்ச்செல்வி.